வணக்கம். நம்ம இப்போ பேச போகிற கண்டினியூஸோட ஷார்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கும். அப்படியே கண்டினியூஸாக பேசலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தை பார்த்து சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஜோதிடத்தில் எனக்கு சரியான கிரக அடைவுகள் இல்லை, கிரக அமைப்புகள் இல்லை, என் வாழ்க்கை அவ்வளவுதானா, ஏதோ ஒரு ஜோதிடரை பார்க்குறாங்க, உங்களுக்கு இந்தந்த பொசிஷன் சரியில்லை அப்படிங்கிறாங்க. நான் ஜோதிடர்களை தவறு கூறவில்லை, அவர்கள் அந்த கட்டத்தில் உள்ளதை சொல்கிறார்கள். அப்போ ஜோதிடம் மட்டுமே வேலை செய்யும் என்றால் இவ்வளவு ஆன்மீக தலங்கள் எதற்காக, இவ்வளவு ஒரு யோக நிலை வகுப்புகள் எதற்காக, வாசி யோகங்கள் எதற்காக, இதெல்லாம் எதற்காக என்று கேட்டீர்கள் என்றால், நாம் கர்மத்தை செய்துவிட்டோம். அதன் அடிப்படையில் நம்முடைய கிரகங்கள் அந்த 12 கட்டங்களிலே அமர்ந்து விட்டது, நம் லக்னம் அமர்ந்து விட்டது, அது நடத்தி கொண்டிருக்கிற திசை வழியே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம், அதன் பலன்களை அனுபவித்தும் கொண்டிருக்கின்றோம். அது நற்பலன்களாகட்டும் தீய பலன்களாகட்டும். இவைகளை மாற்ற முடியுமா என்று கேட்டீர்கள் என்றால் நிச்சயமாக மாற்ற முடியும். ஆனால் எல்லோராலும் மாற்ற முடியாது. காரணம் இருக்கின்றது. ஒருவர் தன்னுடைய கர்ம பலன்களை குறைக்க வேண்டுமென்றாலும் அதற்கும் ஒரு ஜாதக அமைப்பு வேண்டும், ஒரு நல்ல ஆன்மீக குரு வேண்டும், நம் கர்ம பலன்கள் கரையக்கூடிய அளவுக்கு ஒரு தியான நிலை ஞானம் வேண்டும், அறிவல்ல ஞானம் வேண்டும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்டமே வந்து நம்ம போன ஜென்மத்தில் பண்ண கர்மாவை அனுபவிக்கிறதா தான் இந்த கட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த கர்ம பலன்களை நாம் யோக நிலை மூலம், ஞானத்தின் மூலம் இந்த கர்ம பலன்களை குறைத்து விட்டோமேயானால், நமது கர்மத்தை கரைத்து விட்டோமேயானால், நிச்சயமாக ஜாதக கட்டங்களிலிருந்து விடுபட்டு நாம் தெளிந்த ஒரு வாழ்க்கையை, நாம் நினைத்த ஒரு வாழ்க்கையை வாழலாம். இது நிதர்சனமான உண்மை. இதை தான் சித்தர்களும் ஞானிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வேண்டிய அனைத்தையும் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் இப்போ இதை வந்து பேசிகிட்ருக்கேன் நண்பர்களே. சிலருக்கு நம்மளுக்குள்ள ரொம்ப சந்தேகம் வந்துடுது. ஓகேங்களா? நமக்கு நிறைய சந்தேகங்கள் வலுத்துருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஜோதிடர் போய் பார்க்குறா, அவர் ஒரு திறமையாக ஜோதிடத்தை கணிக்கக்கூடிய ஒரு ஜோதிடர். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தை வாங்கி இப்படி பார்க்குறார், நம்முடைய கிரக அடைவுகளை பார்க்குறார், நம்ம லக்னத்தை பார்க்குறார், இப்போ நடப்பு திசா புத்தி என்னங்கிறத பார்க்குறார். எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பலனை நமக்கு கூறுகின்றார். அவர் இதுக்கு முன்னாடி சொன்ன பலன்கள் அனைத்துமே துல்லியமாக இருந்திருக்கின்றது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஷயம் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் நடக்கும். எதனால் நடக்கும்? நம் கர்மத்தை நம்முள்ளே சேர்த்து வைத்து கொண்டிருந்தால் அது நடக்கும். நாம் கர்மாவை குறைப்பதற்காகத்தான் இந்த மானிட பிறவியை எடுத்துள்ளோம். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் நாம் கர்மத்தை சேர்த்து கொண்டே இருக்கிறோம். கர்மங்கிறது நம்ம பண்ணுற தொழில் மூலியமாக கிடைக்கக்கூடியதான்.
இந்த பணம் சம்பாதிக்கக்கூடியதே ஒரு கர்மம் தான். ஒரு தொழில் பண்ணுறோமானால் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி அது 15 ரூபாய்க்கு விற்கிறோம். அது தொழில் தர்மப்படி அது லாபம். ஆனால் தொழில் ஸ்தானம் என்பது தான் ஜாதகத்தில் கர்மஸ்தானம், 10ஆம் இடம். அப்போது கர்மமும் தொழிலும் ஒன்று தான். அப்போது நீங்கள் உங்களுடைய கர்மத்தை குறைக்க வேண்டுமாயின் நீங்கள் தொழில் செய்யலாம். உங்களுடைய குழந்தைகள், தாய் தந்தைகள், மனைவி இவர்களுக்காக வாழலாம். நல்ல ஒரு பெரிய நிலை அடையலாம். ஆனால் தான தர்மம் என்ற ஒன்று இருக்க வேண்டும். நம் மனதிலே தூய எண்ணங்களோடு ஒரு நல்ல ஒரு ஆன்மீக குருவை தேடி ஞான நிலை அடைந்தால் உங்களுடைய கர்ம பலன் நிச்சயமாக குறையும். நீங்கள் இப்பிறவியில் பிறந்த பலனை அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.